திமுக இளைஞரணி செயலாளராக உதயநிதி ஸ்டாலினை நியமித்து அக்கட்சியின் பொதுச் செயலாளர் அன்பழகன் அறிவித்திருக்கிறார் என்னுடைய மகனை பார்த்து பராமரிப்படுவதற்கு அவர் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் இதை நான் சொல்வதற்கு காரணம் உதயநிதியை பார்த்து நான் சொல்லக்கூடிய நிலை வந்தாகணும் வரும் என நம்பிக்கை எனக்கு இருக்கு ஒற்றை செங்கல் ஏந்தி நாட்டை திரும்பி பார்க்க வைத்தவர் இன்று ஒன்பது லட்சம் சதுரடியில் மாநில உரிமை காக்க இளைஞரணியின் மாநில மாநாட்டினை நடத்தி உலக சாதனை படைத்துள்ளார்கள் நம் மாநில இளைஞரணியின் கழக செயலாளர் அவர்கள் ஒவ்வொரு நாளும் அவர் வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கிறார் இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கெடுதல் என்கிறார் வள்ளுவர் அப்படித்தான் இளைஞரணி செயலாளர் பொறுப்பை தம்பி உதயநிதி கிட்ட நான் ஒப்படைச்சேன் நான் வைக்கிற ஒவ்வொரு டெஸ்ட்லையும் உதயநிதியினுடைய தந்தையாக இருந்து மட்டுமல்ல தந்தையாக இருந்து மகிழ்ச்சி அடைகிறார் தலைவனாக இருந்து பெருமைப்படுறான்